சில தேங்க்யூ சொல்லணும் ஃபேமிலிக்கு யூஸ்வலாக லேடிஸ் ஒர்க் பண்ணுறப்போ லேடிஸ் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க ஸோ அம்மா சூர்யாவோட அம்மா என் அம்மா அவங்க கார்த்திகோ சூர்யா சேர்த்து இப்போது எனக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு லான்ச் அனுப்புகிறாங்க என்னோடய அம்மா இன்றைக்கி வந்திருக்காங்க மம்மி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க தேங்க் யூ மாம் வெரி ஸ்பெஷல் டே நகமா அக்கா வந்திருக்காங்க அவங்க இல்லைன்னா இந்த ஐ வடண்ட் அப்டின் இன் திஸ் கரியர் அவங்க சப்போர்ட் இல்லாமல் இங்கே இருக்கவே முடியாது மெயினாக இந்த ஃபேமிலியோட ஆண்களுக்கு கொஞ்சம் தேங்க்ஸ் பண்ணணும் ஏன்னா நான் சொன்ன மாதிரி பெண்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க ஸ்டார்டிங் வித் அப்பா காலையில் வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி பூஜை இருந்தாலும் சரி இல்லை பசங்க ஸ்கூல் போகிற டைம் இருந்தாலும் சரி அப்பா எனக்கு ஒரு தம்ஸ்அப் சைன் காமிச்சிட்டு வேலைக்கு போக சொல்லுவாங்க கோ கோ என்ஜாய் டு யோர் ஒர்க் ஸோ அப்பா தேங்க்யூ அந்த பாசிட்டிவிட்டிக்கு ஃபார் ஆல் தட் பூஸ்ட் அப்பாவுக்கு ஒரு பெரிய நன்றி சூர்யா காலையில் வண்டி வரைக்கும் வந்துட்டு கதவை க்ளோஸ் பண்ணிவிட்டு எனக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு ஷூட்டிங் காப்பாங்க ஏன்னா நான் தான் ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் பண்ணுறேன் ஸோ நான் தான் முன்னாடி போவேன் அங்கே அப்புறமா போவாங்க ஸோ கார்த்தி ரொம்ப சாதாரணமாக வந்து ஒரு நாள் வீட்டுக்கு வந்துட்டு அனே ஐசாங்க சாங் என் மகளிர் மகளிர் மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க கார்த்தி இட்ஸ் நாட் ஸ்மால் திங் இட்ஸ் அ பிக் பூஸ்ட் ஃபார் திஸ் ஃபில்ம் ஸோ சிவகுமார் ஃபேமிலியோட எல்லா ஆண்களுக்கு ஒரு பிக் வணக்கம் ஒரு பெண் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தேங்க்யூ ஸோ மச் இப்போ மகளிர் மட்டும் இந்த படத்தில் ஐம் பிளேய் பிரபாவதி ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் மேக்கர் அது எல்லாருக்கும் தெரியும் அண்ட் பிரம்மாக்கே தெரியாமல் ஆக்சுவலி ஒரு கரெக்டான ஒரு ஆர்டிஸ்ட் இந்த ரோலுக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க ஏன்னா இந்த பத்து வருஷத்தில் கல்யாணத்துக்கு அப்புறம் என் புருஷனுக்கு நான் ஒரே ஒரு தோசை போட்டு கொடுத்துருக்கேன் அண்டு அதை நான் வேணும்னே பண்ணல அது நிஜமாகவே வரல ஒரு சப்பாத்தி அண்ட் தோசைக்கு நடுவில் எதுவும் வந்துடுச்சு பட் யூ சூர்யா ஓ மகளிர் மட்டும் தெரியும் மேரேஜ்க்கு நெக்ஸ்ட் ஒரு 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 ஒரே தோசை போட்டு அம்மா இப்போ போடுறேன்னு சொன்னா கூட சூர்யா ஓடி போறாங்க தேவி முருகா வாங்க காஃபி போடுங்க அப்படின்னு சொல்றாங்க அதனால வேலை காமிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் யூ சூர்யா நிஜமாவே யூ நாட் நிஜமா சூர்யா இல்லைன்னா இன்னைக்கு இங்கே இருக்க முடியாது தேங்க்யூ சூர்யா பிரம்மா என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் நீங்க மேபி தப்பா இருக்கலாம் நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க சொல்லுங்க பட் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு ஹீரோயினோட இருக்கிற வயசு விட கம்மியான வயசோட ரோல் கொடுக்கற முதல் முதல் டைரக்டர் பிரம்மா தான் நிஜமாவே இந்த இந்த ஒரு தாட்டுக்காக பிரம்மாக்காக கை தாட்டணும் இட்ஸ் ஹீஸ் ரியலி இட்ஸ் எ வெரி நியூ தாட் ஏன்னா போக போக ஹீரோஸ் தான் யங் ஆகிட்டே இருக்காங்க ஹீரோயின்ஸ் பாவம் ஒரு தேர்ட்டிக்கு அப்புறம் தே ஆர் கன்சிடர்ட் ஓல்டு ஸோ தேங்க் யூ பிரம்மா ஃபார் கிவிங் மி திஸ் நியூ இமேஜ் ஏன்னா வர பீப்புள் எல்லாமே தி ஓன்லி ஆஸ்மி டு டூ எனக்கு ஐ ஐ லவ் டு டூ இட் பட் அவங்க வந்து தேர் ஓன்லி ஆஸ்மி டு டூ ரோல்ஸ் ஆஃப் மதர்ஸ் ஆஃப் சில்ட்ரன் டுவெல் ஃபோர்டீன் அந்த மாதிரி ரோல்ஸ் தான் வருது நிஜமாவே சொல்றேன் ஸோ தேங்க்யூ பிரம்மா ஃபார் கிவிங் மீ பேக் த யூத் விச் இஸ் ஆல்ரெடி தேர்ன்னு நினைக்கிறேன் பிரம்மா ஸ்கிரிப்டோட வந்தாங்க அது ஒரு பெரிய விஷயம் வந்துட்டு ஹீ செட் ஜோ இந்த மாதிரி டு அன்மேரிட் அப்புறம் பைக் ஓட்டணும் அப்போவே நினச்சேன் இந்த ஸ்கிரிப்டே தேவையில்லை திஸ் திஸ் டேரக்டர் இஸ் கோயிங் டு பி அமேசிங் ஏன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறாங்க ஹி லுக்ஸ் அட் விமன் இன் அ வெரி டிஃப்ரெண்ட் வே ஸோ தேங்க்யூ பிரம்மா அகேன் உங்களுக்கு எவ்வளோ வாட்டி தேங்க்ஸ் சொன்னாலும் பார்த்தாது தேங்க்யூ பிரம்மா அண்ட் படத்தோட கேமராமேன் மணி ஸோ ஒரு பெரிய பட்ஜெட் ஃபில்மில் பிக் பட்ஜெட்டில் ஒரு விதவுட் எனி டைம் ரிஸ்ட்ரெயின் ஒரு அழகான லைட்டிங் பண்ணலான்னு நினைக்கிறேன் தட்ஸ் நாட் அ பிக் அச்சீவ்மெண்ட் ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஃபில்மில் இது ஒரு பெரிய படம் தான் ஸ்மால் பட்ஜெட் ஃபில்ம்ல ஒரு நாளில் ரெண்டு மூணு சீட் ஷூட் பட் ஷூட் பண்ணுவாங்க ஒரு ரெண்டு ஷாட்டுக்கு நடுவில் அந்த டென் மினிட்ஸில் வித் த லெஸ் காஸ்ட் ஆஃப் லைட்ஸ் வித் லைட் ஆஃப் கன்ஃபியூஷன் அந்த பத்து நிமிஷத்தில் மேஜிக் கிரியேட் பண்றது ஒரு பெரிய விஷயம் அண்ட் மணி அந்த மேஜிக் கிரியேட் பண்ணியிருக்காங்க தேங்க்யூ மணி ஏன்னா நிஜமாவே அந்த வண்டியில் இருக்கிற சீன்ஸ் எல்லாமே விட் த்ரீ டு ஃபோர் சீன்ஸ் இன் அ கோ ஒரு பாதி சைடில் கேமரா வச்சுட்டு பேசுங்க பேசுங்க ஓடுற மாதிரி பேசுங்க சில டைம்ஸ் வண்டி ரிவர்ஸ் பண்ணி பண்ணி விவ இந்த சேம் லொக்கேஷன் எடுத்துருக்கோம் அதை சொல்லக்கூடாது ஆக்சுவலி பட் சேம் லொக்கேஷனில் வி ஹவ் டேக்கின் த ஷார்ட் லைட் இஸ் கோயிங் தேர்ஸ் நோ டைம் நோ பட்ஜெட் டு ஷூட் த நெக்ஸ்ட் டே த சேம் திங் ஸோ தேங்க் யூ மணி டுடேஸ் ஹீரோ ஜப்ரான் எனக்கு இந்த படத்தோட எல்லா சாங்ஸ் பிடிச்சிருக்கு பட் முக்கியமான அந்த இந்த த்ரீ ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ளாஷ் பிளாக் ஒரு பிட் சாங்ஸ் வரும் தேர்ட்டி தேர்டி செகண்ட் சாங்ஸ் அதை காமிக்கல இன்னைக்கு தோஸ் ஆர் மை ஃபேவரட் ட்ராக்ஸ் ஆக்சுவலி பிரம்மா கிட்டே கேட்டேன் பிரம்மா இஸ் இட் அட் இஸ் ஓல்டு தமிழ் சாங்ஸ்னு ஹீ செட் நோ ஜோ இது வீ ரீக்ரியேட்டட் தோஸ் மெ மெலடிஸ் அந்த மாதிரி மெலடிஸ் ஐ டோன்ட் திங்க் தே எக்ஸிஸ்ட் டுடே ஸோ ஜிப்ரான் ஃபேபியூலஸ் ஃபார் ட்ரைங் டு கிரியேட் தி ஓல்ட் மெலடிஸ் அண்ட் தோஸ் ஆர் மை ஃபேவரட் சாங் நீங்கள் இன்னொரு படம் பண்ணுறீங்க ஃபீமேல்ஸ் சென்ட்ரிக் படம் நயன்தாரோட படம் பண்ணுறீங்க அரம் ஆல் தி பெஸ்ட் ஃபார் தேட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சப்போர்ட்டிங் ஃபீமேல்ஸ் அண்ட்ரிக் ஃபில்ம்ஸ் இந்த படத்தோட ப்ரொடியூசர் கிறிஸ்டி அண்ட் ராஜா ரெண்டு பேர் தேங்க்ஸ் சொல்னோ தேவ்ரியர்லி டேக்கின் கேர் ஆஃப் அஸ் ஐ திங்க் ஒரு பெரிய ஹீரோஸ் வென் எவர் ஐ ஒர்க் இன் தேம்ஸ் அதை விட இங்கே தான் ஒரு நல்ல ஹோட்டல்ஸில் தாங்கியிருக்கோம் ஸோ தேங்க்யூ கிறிஸ்டி அண்ட் ராஜா ஃபார் திஸ் ஊர்வசி மேம் இன் சீனியாரிட்டி ஊர்வசி மேம் மேம் நீங்கள் இல்லைன்னா அந்த செட்டில் லைஃப்பே இருக்காது நீங்கள் இல்லைன்னா அந்த செட்டில் அந்த பாண்டிங்கே இருக்காது அவங்க கேரவேனில் உட்கார மாட்டாங்க எப்போவுமே வெளியில் வந்து உட்காந்துட்டு லஞ்ச் சாப்பிடுவாங்க அவங்களுக்கு பார்த்துட்டு நாங்கள் எல்லாமே வந்து வந்து வீல் ஸ்டார்ட் ஜாயினிங் அண்ட் அப்படி தான் வி ஆர் ஆல் இட்டிங் லஞ்ச் டுகெதர் இந்த செட் ஸோ மேம் நிறைய கற்றுருக்கேன் மேம் உங்கள்கிட்டருந்து ரிஹர்சலில் பண்ணாமல் டேக்கில் தான் பண்ணணும் ஆக்ஷன் அது ஃபர்ஸ்ட் ஷெடியூல் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு அதுக்கு அதுக்கப்புறம் ஐ ஸ்டார்ட் இட் கோப்பிங் ஆஃப் உருவசி மேம் எல்லா பற்றியும் அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது பக்கத்தில் இருக்கிற ஒரு ட்ரீ பற்றி பேசுவாங்க அதோட மெடிசினல் குவாலிட்டி பக்கத்தில் இருக்கிற எல்லா ஷீ ஹாஸ் அ லாட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அபவுட் நேச்சர் அப்புறம் ஹிஸ்ட்ரி பற்றி நிறைய தெரியும் அவங்களுக்கு அப்புறம் எல்லாமே ஃபைன் ஆர்ட்ஸ் பற்றி அவங்க ஆக்சுவலி ரொம்ப நல்லா பாடுவாங்க பாடிட்டே இருப்பாங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஸோ உருவசி மேம் பண்டல் ஆஃப் டேலண்ட் தேங்க்யூ மேம் டு டூ ஃபார் டூயிங் அஃபிலம் இன் டு தேங்க்யூ மேம் பானுப்பிரியா மேம் இங்கே இல்லை ஆனால் ரொம்ப அழகு அழகுனா அவ்வளோ அழகு அவ்வளோ அழகாக இருக்காங்க ப பாடத்தில் அண்டு ஃப்ராங்கா சொல்லும்னா அவங்க டப்பிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு அவங்க டப்பிங் வாஸ் த பெஸ்ட் அக்கார்டிங் டு மீ மிஸ்ஸிங் பானுப்பிரியா மேம் சரண்யா மேம் சரண்யா மேம் உங்களுக்கு தான் ஆக்சுவலி இந்த ஃபீமேல் சூப்பர் ஸ்டார் டைட்டில் கொடுக்கணும் ஏன்னா நீங்கள் யூ ஹாவ் அ ஃபேமிலி அதே சமயத்தில் ஃபிலிம்ஸில் ஒர்க் பண்ணுறீங்க அதே சமயத்தில் யுவர் ரன்னிங் அ டெய்லரிங் யூனிட் அண்ட் ஒரு நிறைய பெண்களுக்கு யுவர் கிவிங் லைவ்லிஹுட் ஒரு ஜாப் கொடுக்குறீங்க யுவர் கிவிங் தம் அ ஸ்கில் உங்கள் ரெண்டு டாக்டர்ஸ் மெடிசன் பண்ணுறாங்க அந்த ப்ரெஷர் எனக்கு தெரியும் இப்படி இருக்கும் ஏன்னா இப்போ தான் ஐ வி ஹவ் ஜஸ்ட் ஸ்டார்டட் வி ஆர் என் பசங்க இப்போ ஃபிஃப்த் அண்ட் செகண்ட் தேர்ட் ஸ்டாண்டர்டில் தான் வந்திருக்காங்க அந்த ப்ரெஷரோட யூ ஆர் டூயிங் ஆல் தீஸ் ஃபோர் ஃபைவ் டாஸ்க் நீ தான் ஆக்சுவலி லேடி சூப்பர் ஸ்டார் ஸோ இந்த மூணு லேடிஸ்க்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த மூணு லேடிஸ் கூட ஒர்க் பண்ணிவிட்டு ஐ வாஸ் வெரி வெரி தேங்க் யூ பிரம்மா ஃபார் கிவிங் மீ திஸ் சான்ஸ் ஃபார் ஒர்க்கிங் வித் தெம் அண்ட் ஃப்ராங்காக இன்னைக்கு சொல்கிறேம்மா எல்லாருக்கும் முன்னாடி ஏ என்னோட இருக்கிற ஜென்ரேஷனோட கேர்ள்ஸ் அண்ட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எனக்கு தெரியாது பட் என்னோட ஜென்ரேஷன் இன்க்ளூடிங் மீ நமக்கு பாதிக்குற தெரியாதும்மா நீங்கள் உங் உங்களுக்கு இருக்கிற என்ன சொல் இந்த டேலண்ட் டேலண்ட்டில் இஃப் யூ கம்பேர் பண்ணும்போது நமக்கு பாதி டேலண்ட் கூட கிடையாது ஸோ ஐ கேன் ஒன்லி தேங்க் பிரம்மா ஃபார் மேக்கிங் மீ ஷேர் ஸ்க்ரீன்ஸ் பேஸ் வித் யூ மேம் ரொம்ப ரொம்ப நன்றி மேம் ஃபோ டுவிங் ஃபிலிம்பு டூ டி டூ டிக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது நீங்கள் இந்த பட படத்தில் இருக்கீங்க உங்களுக்கு எல்லாமே தமிழ் தெரிஞ்ச அவ்வளோ நர்வஸ்னஸ் இருந்துச்சு எனக்கு தெரியாமல் இருந்தது நினச்சி பாருங்கள் எப்படி இருக்கு சரி இருங்க கடைசியில் இப்போது விமன் பற்றி ஏதாவது பேசலாம்னு நினச்சேன் So, um it's a message to all the directors, the directors who direct all the big hero films. Mena, this is a message for all of them. They will please, please give them some dignity." Or, um, um, Please give them some dignity. உங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி உங்கள் அம்மா தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் உங்களை சுற்றி இருக்கிற லேடிஸ் மாதிரி கேரக்டர்ஸ் கொடுங்க அது இட்ஸ் பிக் ஹீரோஸ்க்கு கோடி கணக்கில் ஆர் ஃபேன் ஃபாலோவர்ஸ் அண்டு அவங்க சொல்கிற டைலாக்ஸ் அவங்க பண்ணுற ஸ்டைல் அவங்க போடுற ட்ரெஸ் வரைக்கும் எல்லாமே ஜனங்கள் காப்பி பண்ணுவாங்க யூத் காப்பி பண்ணுவாங்க அண்ட் வி ஆர் வெரி சோஷியலி ரெஸ்பான்சிபிள் ஃபார் வாட் இஸ் ஹேப்னிங் டு விமன் ஆல் ஓவர் இண்டியா அண்ட் ஐ திங்க் சினிமா ஹேஸ் அ பிக் இம்பேக்ட் ஆன் விமென் ஆன் யூத் சாரி சினிமா ஹெஸ் அ பிக் இம்பாக்ட் ஆன் யூத் அண்டு ப்ளீஸ் அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஃபிசிக்கலாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸ் மாதிரி ஓன்ட் கிவ் தம் ட்ரெஸ்ஸஸ் எனக்கு தெரியும் பட் அட்லீஸ்ட் மென்டலாக கொஞ்சம் அறிவாளியான கேரக்டர்ஸ் கொடுங்க இதை காமெடியன்ஸோட பக்கத்தை நின்று வச்சுட்டு டபுள் மீனிங் டைலாக்ஸு அப்போது இன்ட்ரோடக்ஷன் சீனில் கேவலமான இன்ட்ரட்ஷன் சீன்ஸு அப்புறம் அது ஷேம்லெஸ்லி ஒரு ஹீரோக்கு பின்னாடி சுற்றிட்டு ஐ லவ் யூ ஐ லவ் யூ ஐ லவ் யூ சொல்கிறது ப்ளீஸ் இது எல்லாமே ஸ்டாப் பண்ணுங்கள் பிகாஸ் இட் ஹேஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன் த யூத் நீங்கள் ஒரு ஹீரோக்கு நாலு ஹீரோயின்ஸ் வச்சுக்கன்னா த யூத் வில் திங்க் இட் இஸ் ஓகே டு ஹாவ் ஃபோர் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ ப்ளீஸ் ஒரு ஹீரோக்கு ஒரு ஹீரோயின் போதும் ஒரு படத்தில் ஏன் இப்படி ரெண்டு மூணு நாலு போயிட்டே இருக்கு ஸோ இட்ஸ் ஜஸ்ட் அ மெசேஜ் டு த டேரக்டர்ஸ் Please let's make good films. Let's be socially responsible for the women in our country. You know, this really has a big impact. Nandri Vanakkam.